எல்லாருக்கும் வணக்கங்க. vettaiyan திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டு அக்டோபர் 10 அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ தான் நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி நாம் எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருந்தோம், அக்டோபர் 10 அன்னைக்கு கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும்பா. ஏன்னா இந்த டேட் வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டு. ஏன்னா தசரா பண்டிகை இந்தியா லெவலில் பெருசாக கொண்டாடப்படுற ஒரு பண்டிகை. ஸோ தசரா பண்டிகை முடிஞ்சதுக்கப்புறம் தீபாவளி. ஸோ கிட்டத்தட்ட தசராவுக்கும் தீபாவளிக்கும் பார்த்திங்கன்னா செம்ம வீக்கெண்ட் இருக்குது. ஸோ இந்த வீக்கெண்டை வந்து vettaiyan டீம் வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் நாம் எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஸோ நாம் கூட வந்து பேசியிருந்தோம். பட் ஆனால் வந்து இப்போ தான் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க அக்டோபர் 10 அன்னைக்குன்னு. அக்டோபர் 10 அன்னைக்கு vettaiyan வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முதல் முதலாக சொன்னது வந்து rajini சார் இமயமலைக்கு ஆன்மீக சுற்றுலா போனப்போ. ஸோ ஆன்மீக பயணத்துக்கு இமயமலைக்கு போனப்பே வந்து கண்டிப்பாக வந்து தசரா அன்னைக்கு வேட்டையனோட ரிலீஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி rajini சார் சொல்லியிருந்தாங்க. பட் அந்த சமயத்தில் வந்து யாருமே பெருசாக வந்து இந்த விஷயத்தை கவனிக்கவே இல்லை. rajini சார் சொன்னதும் ஒரு ஹைப் இருந்துச்சு. பட் ஆனால் வந்து தயாரிப்பு நிறுவனம் சைட்லேருந்து எந்த ஒரு அறிவிப்பும் வராமல் இருந்ததுனால எந்த ஒரு ஹைப்பும் இல்லாமல் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஸோ இப்போ rajini சார் சொன்னது அப்படியே வந்து நடந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இந்த விஷயத்தை வந்து வேறு யாருமே எதிரே பார்க்கல. ஸோ இது ஒரு சைடு இருந்தாலும் இங்கே நிறைய பேர் வந்து அடுத்ததாக எதிர்பார்க்குறது என்னென்னா, அதாவது இந்தியன் 2 படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செம்ம எதிர்பார்ப்பை க்ரியேட் பண்ண ஒரு திரைப்படம். ஸோ ரொம்ப எதிர்பார்ப்பில் தான் ரிலீஸ் ஆனிச்சு. ஆனால் லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு பெருசாக லாபமே ஏற்படுத்தி கொடுக்கவே இல்லை. ஏன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக நம்பியிருந்தாங்க. ஆனால் லாபம் பெருசாக கிடைக்கவே கிடைக்கல. எக்ஸாக்டாக வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியன் 2 மூலமாக லைக்காவுக்கு 250 கோடி லாபம் கிடைச்சிருக்கணும். ஸோ அதுக்கு மேலே வாய்ப்பே கிடையாது. பட் ஆனால் வந்து vettaiyan படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கமர்ஷியல். ஸோ பக்கா என்டர்டெயின்மெண்டான ஒரு படம். ஸோ இந்த படம் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth படமாக இருக்கிறதுனால இதில் வந்து அமிதாப் பச்சன், பகத் பாசில், ராணா, மஞ்சு வாரியர், அப்புறம் வந்து துஷாரா விஜயன், ரித்திகா சிங், அபிராமி இவங்க எல்லாரும் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறதுனால படத்தோட கதையும் ரொம்ப ரொம்ப கிறிஸ்டல் கிளியரான ஒரு விஷயமா இருக்கிறதுனால மேக்கிங் லெவலு குறை சொல்கிற அளவுக்கு இருக்க போகிறதே கிடையாது. அதுவும் இல்லாமல் தசரா பண்டிகை அன்னைக்கு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுறதுனால அதனால இந்த படத்தோட வசூல் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 700 கோடி கிட்ட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கணிக்கப்பட்டிருக்கு. என்னோட கணிப்பும் அதுவாக தான் இருக்குது. ஸோ இந்தியன் 2வில் விட்டதை வேட்டையனில் கண்டிப்பாக லைக்காக பிடிக்க தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இண்டஸ்ட்ரியில் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் வந்து vettaiyan படத்தோட ரிலீஸ் டேட் வந்து அக்டோபர் 10 அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து kanguva டீம் வந்து பெருசாக எதிரே பார்க்கல.
ஏன்னா kanguva வை பொறுத்த வரைக்கும் vettaiyan அக்டோபர் 10 வரவே வராது, அதனால நாம் இந்த டேட்டை வந்து லாக் பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சாங்க. பட் ஆனால் வந்து இப்போ rajini சாரோட படம் vettaiyan வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இவங்க எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து இந்த vettaiyan திரைப்படத்துக்கு அதிக ஸ்க்ரீன் கிடைக்குமா தமிழ்நாட்டில், இல்லை kanguva படத்துக்கு அதிக ஸ்க்ரீன் கிடைக்குமா? வேட்டையனுக்கு தானே. ஸோ சூப்பர் ஸ்டாருக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க தேட்டருக்காரவங்க எல்லாருமே. ஸோ என்ன பண்ண போகிறாங்க kanguva டீம் அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் வந்து தள்ளி போகிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது kanguvaவுக்கு. ஸோ kanguva மிகப்பெரிய பட்ஜெட்டில் ரெடியாக இருக்குது. ஸோ 1000 கோடி டார்கெட்டு. ஸோ போட்டி போட்டு வசூலை பிரிச்சுக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ vettaiyan வந்து அக்டோபர் 10 வர்றதுனால kanguva 10 நாளைக்கு முன்னாடி வரணும், இல்லைனா 10 நாளைக்கு பின்னாடி வரணும். அக்டோபர் 20ஆம் தேதி வரணும், இல்லைனா அக்டோபர் 5ஆம் தேதி வரணும். ஸோ அப்படி வந்தால் தான் இந்த படத்தோட அவுட்டர் நோட்டு எல்லா விஷயமும் மக்கள்கிட்ட போய் சேரும், சரியான ஒரு வசூலும் வரும். பட் ஆனால் வந்து vettaiyan கூட வந்து நாங்கள் வந்து கிளாஸ் விடுவோம்ப்பா, எங்களோட கண்டென்ட் வந்து செம்ம பவர்ஃபுல்லு, எங்களோட மேக்கிங் லெவல் வேறு லெவல் அப்படி இப்படின்னு வந்து ஸ்டுடியோ ஞானவேல் ராஜா நினச்சி இந்த படத்தோட போட்டி போட்டார்னா உண்மையிலே வந்து படம் வெற்றி அடையும். ஆனால் வசூல் இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வரப்போகிறதே கிடையாது. ஸோ suriya சாரை பொறுத்த வரைக்கும் இந்த போட்டி, இந்த கிளாஸு இதெல்லாம் வந்து விரும்பவே மாட்டார். ஆனால் தயாரிப்பாளர் எடுக்கிற முடிவு தான். ஸோ தயாரிப்பாளர் வந்து எந்த படத்தோட போட்டி போடணும், இல்லை சோலோவாக வரணுமா அப்படின்னு தயாரிப்பாளர் தான் முடிவு பண்ணோம். ஆனால் என்ன பண்ண போகிறாரு ஞானவேல் அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் பின்வாங்குற மாதிரி எனக்கு சுத்தமாக தோணவே இல்லைங்க. என்றைக்குமே இவங்க வந்து பின்வாங்க போகிறது கிடையாது. ஏன்னா நல்லா யோசிச்சு நிதானமாக எடுத்த முடிவு தான் அக்டோபர் 10. ஸோ தசரா பண்டிகை வீக்கெண்டு ஃபுல்லாக செம்ம வைப்பில் இருப்பாங்க. ஸோ இந்தியா லெவலில். ஸோ நார்த்து சைட்லாம் வந்து இந்த படத்தை வந்து செம்மையாக ரிசீவ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் வந்து கணிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ரெண்டு நார்த் சைட்லேருந்து ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க பாலிவுட்லேருந்து. ஒருத்தவங்க வந்து அமிதாப் பச்சன், ஒருத்தவங்க வந்து ராணா. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஹிந்தியில் அதிக மார்க்கெட் இருக்குது. ஸோ ஏகப்பட்ட ரசிகர்கள் இந்த ஒரு காரணத்தினாலவே இந்த படத்தை செம்மையாக எதிர்பார்க்குறாங்க. அதுவும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் rajinikanthுக்கு நார்த்தில் வந்து செம்ம செம்ம ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ இவரோட படம்னாவே நார்த்து சைடு வந்து அப்படி கொண்டாடுவாங்க. ஸோ அமிதாப் பச்சன், rajini சார் கிட்டத்தட்ட 32 வருஷம் சேர்ந்து இந்த எப்படி 32 வருஷம் கழித்து இந்த படத்தில் வந்து சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் எதிர்பார்ப்பு சொல்ல வேணும், சும்மா மிரட்டலாக தான் இருக்க போகுது. ஸோ kanguva டீம் என்ன பண்ண போகிறாங்க, தள்ளி போக போகிறாங்களா இல்லை ஒன்றா ரிலீஸ் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது தான் நான் எதிர்பார்க்குற ஒரே கேள்வியாக இருக்குது. என்னோட எதிர்பார்ப்பும் இதுவாக தான் இருக்குது. பட் ஆனால் வந்து vettaiyan உண்மையிலே வந்து செம்ம கமர்ஷியல் படமாக ரெடியாக இருக்குங்க. ஸோ இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டு நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ட்ரெய்லர் எப்போ வரப்போகுது, ஆடியோ லான்ச் எப்போ நடத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கூடிய சீக்கிரமே நமக்கு வந்து தெரிய வரும். தெரிய வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணுறேன். பட் ஆனால் வந்து இந்தியன் 2வோட அந்த வசூல் நிலவரம் உண்மையிலே வந்து யாருமே எதிர்பார்க்காதது. இந்தியன் 2 உண்மையிலே வந்து லாஸான ஒரு படம் கிடையாது, தோல்வி அடைஞ்ச ஒரு படம் கிடையாது, லாபகரமான ஒரு படம் தான். மக்கள் மத்தியில் இந்த படம் வந்து தோல்வியை சந்திச்சிருந்தாலும் லாபகரமான ஒரு படமாக வணிக ரீதியாக இந்த படம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ இருந்தாலும் மக்கள் மத்தியில் கொண்டாடுற ஒரு படமாக, வணிக ரீதியாக வெற்றி அடைகிற ஒரு படமாக vettaiyan படம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஒப்பீனியனு. இந்தியன் 2வை விட vettaiyan தான் லைக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு வசூலை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட vettaiyan தான் இவங்க இந்தியன் 2வில் விட்ட அந்த வசூலை பிடிக்க போகிறாங்க. ஸோ லைக்கா ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் vettaiyan தான் இப்போ வரைக்கும் இவங்களோட டார்கெட்டாக இருக்குது. ஸோ இந்த படத்தில் rajini சார் வந்து சூப்பர் காப்பாக வராங்க. ஸோ சூப்பர் காப் உண்மையிலே வந்து எதை மீன் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து வேட்டையனோட அஃபிஷியல் ரிலீஸ் டேட் போஸ்டர் பார்த்தீங்கன்னா அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க லைக்கா ப்ரொடக்ஷன் சூப்பர் காப் அப்படின்னு. ஸோ சூப்பர் காப்னா சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் உள்ள ஒரு காப்பா இல்லை வந்து வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டோரி இந்த படத்தில் rajini சார் கண்டி இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் ஆனால் வந்து சூப்பர் காப் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நான் கேள்விப்படுறப்ப எனக்கு உண்மையிலே வந்து ஸ்ட்ரைக் ஆகிற ஒரே விஷயம், இந்த படத்தில் rajini சார் வந்து பிளைண்டாக வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி 4-5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு செய்திகள் படித்தேன். ஸோ சேனலில் கூட வீடியோவில் கூட நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் வந்து அதே விஷயம் இந்த படத்தில் திரும்பவும் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியலங்க. பட் ஆனால் வந்து சூப்பர் காப் அப்படின்னு இவங்க சொல்கிறதுனால இந்த படத்தில் வந்து rajini சார் வந்து செகண்ட் ஹாஃப் வந்து பிளைண்டாக வர மாதிரியும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பிளைண்ட் இல்லாத மாதிரியும் இருக்கிற மாதிரி தான் ஸ்டோரி லைன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இப்படி தான் வந்து rajini சாரோட கேரக்டரை வந்து ஞானவேல் டிசைன் பண்ணியிருப்பார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுதுங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த படம் வந்து முரட்டுத்தனமான ஒரு தீனியாக தான் இருக்க போகுது ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்குமே. ஸோ ஜெய்பீம் ஞானவேல் அப்படிங்கிறது தான் இவரோட அடமொழியாக இருக்குது இப்போ. பட் ஆனால் வந்து vettaiyan திரைப்படம் வெளில வந்ததுக்கப்புறம் vettaiyan Gnanavel அப்படின்னு தான் எல்லாரும் கூப்பிட போகிறாங்க. அந்த அளவுக்கு vettaiyan திரைப்படம் ஞானவேலோட கெரியரை மாற்ற தாங்க போகுது. ஸோ அதிர்புத்திரியான ஒரு திரைப்படமாக தான் இருக்க போகுது. ஸோ ஞானவேலு இவரை பொறுத்த வரைக்கும் ஜெய்பீமில் எந்த அளவுக்கு மெனக்கெட்டாரோ அதை விட பல மடங்கு வேட்டையனுக்காண்டி மெனக்கெட்டிருக்காரு. ஸோ ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக சோர் ஷாட்டாக எங்கேயுமே தப்பு நடக்கக்கூடாது. ஸோ கண்டென்ட் ஓரியன்டாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் ஸோ மேக்கிங் லெவல்லையும் இந்த படம் வந்து பெருசாக பேசப்படணும், மக்கள் மத்தியில் கொண்டாடப்படணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்திருக்காரு ஆரம்பத்துலேருந்து இந்த படத்தோட ஷூட்டிங் முடிகிற கடைசி நாள் வரைக்கும். ஸோ vettaiyan உண்மையிலே வந்து வேட்டையாட போகிற நாள் அக்டோபர் 10. ஸோ வேட்டையனோட வேட்டையாடல் அன்றைக்கி தான் ஆரம்பிக்க போகுது இந்தியா லெவலில், உலக லெவலில். ஸோ வேட்டையனோட வசூல் உண்மையிலே வந்து 700 கோடி கிட்ட இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் கணிச்சிருக்கேன். பட் எல்லாரோட கருத்துக்களும் வேறு வேறையாக இருந்தாலும் ஆனால் வசூல் ரீதியாக இந்த படம் இவ்வளோ தான் கலெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது என்ன மாதிரியே உங்களுக்கும் தெளிவான ஒரு விஷயந்தான். பட் ஆனால் வந்து vettaiyan படம் உண்மையிலேயே வந்து எந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டோரியில் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் வந்து தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக வந்து ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து பதில் கிடச்சிருங்க.